எம்.ஜி.ஆர் முதல்வராக இருந்த சமயம் பெருந்தலைவர் காமராஜரின் பிறந்த நாள் விழா. முதல்வர் என்ற முறையில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக சென்னை மாம்பலத்தில், அதாவது இப்பொழுது நினைவு இல்லமாக உள்ள தனது அலுவலகத்திலிருந்து காரில் புறப்பட்டார். அண்ணா மேம்பாலம் அருகே கார் சென்று கொண்டிருந்த போது திடீரென டிரைவர் கதிரேசனை காரை நிறுத்தும்படி எம்.ஜி.ஆர் பதற்றத்துடன் கூறினார். அவரும் உடனடியாக காரை நிறுத்திவிட்டார். முதல்வருடன் வந்த வாகனங்களும் நின்றுவிட்டன. காரை விட்டு இறங்கிய எம்.ஜி.ஆர் ஓட்டமும் நடையுமாக சென்றார். என்னவென்று புரியாமல் அதிகாரிகளும் உதவியாளர்களும் அவரை வேகமாக பின்தொடர்ந்தனர். சாலையில் காரை நிறுத்தி எம்.ஜி.ஆர் இறங்கிச் செல்வதை பார்த்ததும் ஆங்காங்கே வாகனங்களில் சென்றவர்களும் வாகனங்களை நிறுத்திவிட்டனர். பொதுமக்களும் கூடியதால் அந்த இடமே பரபரப்பானது. அடுத்த சில வினாடிகளில் எம்.ஜி.ஆர் எதற்காக அப்படி வேகமாக சென்றார் என்பது எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. சாலையோரத்திற்கு எம்.ஜி.ஆர் வேகமாக சென்றார். அங்கு காக்காய் வலிப்பு நோயால் பாதிக்கப்பட்டு கை கால்களை உதறியபடி வாயில் நுரைதள்ள ஒருவர் போராடி கொண்டிருந்தார். அந்த நபரை மடியில் கிடத்தி கொண்ட எம்.ஜி.ஆர் அவரது கையை நீவி விட்டு ஆசுவாசப்படுத்தினார். சற்று துடிப்பு அடங்கிய நிலையில் தனது உதவியாளர்களை அழைத்தார். அந்த நபரை ராயப்பேட்டை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யுமாறு கூறிவிட்டு பின்னர் காரில் ஏறி புறப்பட்டார். சென்னை அண்ணா சாலையில் பரபரப்பு மிகுந்த காலை நேரத்தில் ஏராளமானோர் செல்கின்றனர். அவர்கள் யாருமே வலிப்பு நோயால் துடிக்கும் அந்த நபரை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் ஒரு மனிதன் துடிப்பதை பொறுக்காமல் முதல்வரே காரில் இருந்து இறங்கி வந்து அவரை ஆசுவாசப்படுத்தியதுடன் அவருக்கு சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்த மனிதநேயத்தை நேரில் பார்த்த ஆயிரக்கணக்கானோர் வியந்தனர். இதுவல்லவோ மனிதநேயம்!